நம்ம சேனல் தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்குள்ள பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் பெரிய பண்ணையார் ஒருவர் இருந்தார். அந்த ஊரில் இருந்த பெரும்பாலான நிலங்கள் அவருக்குத்தான் சொந்தம். அவரிடம் முனியன் என்ற உழவன் வேலை பார்த்து வந்தான். அவனுக்கு குடிசை ஒன்றும் சிறிதளவு நிலமும் இருந்தன. பண்ணையாரிடம் வந்த அவன், ஐயா, எல்லா நிலத்திலும் உழுது விதை நட்டு விட்டார்கள். என் நிலம் மட்டும்தான் வெறுமன உள்ளது. நீங்கள் சிறிது தானியம் தாருங்கள், என் நிலத்திலும் விதைத்து விடுகிறேன் என்றான் முனியன். என் நிலத்திலேயே உழுது பயிரிடு, சொந்தமாக பயிரிட வேண்டாம். பண்ணையாராகும் ஆசை விட்டுவிடு, கூலியாளாகவே இரு, அரை வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் என்று கோபத்துடன் சொன்னார் அந்த பண்ணையார். சோகத்துடன் வீடு திரும்பினான் முனியன். தன் மனைவியிடம் வந்து, நாம் பலம் பெறுவது பண்ணையாருக்கு பிடிக்கவில்லை, தானியம் தர மறுத்துவிட்டார். நீயும் நம் குழந்தைகளும் எப்போதும் போல பட்டினி கிடைக்க வேண்டியதான், இதுதான் நம் தலைவிதி என்று வருத்தத்துடன் கூறினான் முனியன். அவர்கள் குடிசையில் குருவி ஒன்று கூடு கட்டியது. இதை பார்த்த அவன் மனைவி, நம் குடிசை புயலுக்கும் மழைக்கும் எப்பொழுது விழுமோ என்று நாம் அஞ்சுகிறோம். இங்கு வந்து குருவி கூடு கட்டுகிறது பாருங்கள் என்று கணவனிடம் சொன்னாள் மனைவி. பாவம், வாய் பேச முடியாத உயிர் அது. நிலைமை புரிந்தவுடன் அதுவே இங்கிருந்து போய்விடும், நாம் அதற்கு தொல்லை செய்ய வேண்டாம் என்றான் முனியன். கூட்டில் அந்த குருவி 4 முட்டைகள் இட்டது. 4ம் குஞ்சுகளாயின. திடீரென்று அந்த குருவி கூட்டுக்குள் ஒரு பாம்பு நுழைந்தது. குருவி குஞ்சுகளை பிடித்து சாப்பிடத் தொடங்கியது அந்த பாம்பு. அந்த குருவிகள் அவை அலறின. அங்கே வந்த உழவன் பாம்பை அடித்து கொன்றான். அதற்குள் அது 3 குஞ்சுகளை தின்றுவிட்டது. தரையில் விழுந்த ஒரு குஞ்சு மட்டும் உயிரோடு இருந்தது. அதை அன்போடு எடுத்தான் முனியன். அதன் கால்கள் உடைந்திருப்பதைக் கண்டு அதற்கு கட்டு போட்டான். அதை மீண்டும் கூட்டில் வைத்தான். வேளா வேளைக்கு உணவு தந்தான். சில நாட்களில் அந்த குருவியின் கால்கள் சரியாயின. அங்கிருந்து அது பறந்து சென்றது. உழவன் குடும்பத்தினிடம் வறுமையில் வாடினான். இப்படியே அரைவேற்று சாப்பாடு எவ்வளவு காலம் வாழ்வது, நமக்கு விடிவே கிடையாதா என்றாள் மனைவி. அப்பொழுது அவர்கள் வீட்டு கதவு யாரோ தட்டும் ஓசை கேட்டது. கதவை திறந்தான் அவன். அவன் வளர்த்த குருவி வெளியே இருந்தது. அதன் வாயில் ஒரு விதை இருந்தது. அதை அவன் கையில் வைத்தது. இதை உன் வீட்டு தோட்டத்தில் நடு, சிறிது நேரத்தில் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பறந்தது அந்த குருவி. மீண்டும் வந்தது. அது இன்னொரு விதையும் தந்தது. இதை உன் வீட்டு முன்புறத்தில் நடு என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது. மூன்றாம் முறையாக வந்த அந்த குருவி இன்னொரு விதையும் தந்தது. இதை ஜன்னல் ஓரம் நடு, என் மீது காட்டிய அன்பிற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது அந்த குருவி. சொன்னபடியே 3 விதைகளையும் நட்டான் முனியன். மறுநாள் காலையில் அங்கே 3 பெரிய பூசணிக்காய் காய்த்திருந்தன. இதை பார்த்து வியப்படைந்தான் அந்த முனியன்.
தோட்டத்தில் இருந்த பூசணிக்காய் வீட்டுக்குள் கொண்டு வந்தான். அதை 2 துண்டாக வெட்டினான் முனியன். என்ன வியப்பு! அதனுள் இருந்த விதவிதமான உணவுப் பொருட்கள் வந்தன. சுவையான அவற்றை எல்லோரும் மகிழ்ச்சியாக உண்டனர். மீண்டும் அந்த பூசணிக்காய் ஒன்று சேர்த்தான் முனியன். பழையபடி அது முழு பூசணிக்காய் ஆனது. மகிழ்ச்சியடைந்தான் முனியன். இது மந்திர பூசணிக்காய். நமக்கு உணவு தேவைப்படும் போது பிளந்தால் உணவு கிடைக்கும். மீண்டும் சேர்த்து விட்டால் பழையபடி ஆகிவிடும். இனி நமக்கு உணவு பஞ்சமே இல்லை என்றான் முனியன். வீட்டின் முன்புறத்தில் ஒரு பூசணிக்காய் உள்ளது. அதை கொண்டு வாருங்கள். அதற்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்து விடலாம் என்றாள் மனைவி. அந்த பெரிய பூசணிக்காயை உருட்டி கொண்டு வந்தான் முனியன். கத்தியால் அதை வெட்டினான். உள்ளிருந்த அழகான ஆடைகள், விலை உயர்ந்த மணிகள் கொட்டின. ஜன்னலோரம் இருந்த மூன்றாவது பூசணிக்காயும் கொண்டு வந்து வெட்டினான். அதற்குள் இருந்தது பொற்காசுகள் கொட்டின. அதன் பிறகு அவனும் மனைவியும் குழந்தைகளும் நல்ல உணவு உண்டனர். விலை உயர்ந்த ஆடைகள் அணிந்தனர். மிகப்பெரிய வீடு ஒன்றை கட்டத் தொடங்கினார்கள். உழவன் சில நாட்களே பெருஞ்செல்வனானதை அறிந்தார் பண்ணையார். அவனிடம் வந்தார் அவர். டே முனியா, உனக்கு எங்கிருந்து இவ்வளவு செல்வம் கிடைத்தது? உண்மையை சொல் என்று கேட்டார் அந்த பண்ணையார். அவனும் நடந்தது எல்லாம் அப்படியே சொன்னான். தன் மாளிகைக்கு வந்தார் அவர். எப்படியாவது பெரும் செல்வம் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார் அந்த பண்ணையார். வீட்டின் மேல் பகுதியில் குருவி கூடை ஒன்றை அவரே செய்தார். குருவிகள் அதில் வந்து தங்கும் என்று அவரும் எதிர்பார்த்தார் அந்த பண்ணையார். அவர் எண்ணம் ஈடேறியது. ஒரு குருவி வந்து அந்த கூட்டில் தங்கியது. 4 முட்டைகளை இட்டது. 4 குஞ்சுகளும் வெளியே வந்தன. பாம்பு வரவே இல்லை. பொறுமை இழந்த அந்த பண்ணையார் பெரிய கம்புடன் குருவி கூட்டை நொறுக்கினார். 3 குஞ்சுகளை அடித்து கொன்றார். ஒன்றன் கால்கள் உடைத்து கீழே எறிந்தார். பிறகு கால் உடைந்த குருவிடம் அன்பு காட்டுவது போல் நடித்தார் அந்த பண்ணையார். வேலை தவறாமல் உணவளித்தார். கால் சரியான அந்த குருவி கூட்டை விட்டு பறந்து போனது. 3 விதைகளுடன் குருவி மீண்டும் வரும், அரசனை விட செல்வன் ஆவேன் என்ற எண்ணத்தில் காத்திருந்தார் அந்த பண்ணையார். அவர் எதிர்பார்த்தபடியே கதவை தட்டியது குருவி. அவரிடம் 3 விதைகளை தந்தது. ஒன்றை வீட்டின் பின்புறம் நடு, இரண்டாவதை வீட்டின் முன்புறம் நடு, மூன்றாவதை கிணற்றோரம் நடு என்று சொல்லிவிட்டு பறந்து சென்றது அந்த குருவி. என்ன நிறைவேறியது என்று மகிழ்ந்தார் அந்த பண்ணையார். 3 தானியங்களையும் நட்டார். மறுநாளே 3 பெரிய பூசணிக்காய்களை காய்த்திருந்தன. தோட்டத்தில் இருந்த பூசணிக்காயை வீட்டுக்குள் கொண்டு வந்தார் அந்த பண்ணையார். அதை வெட்டினார். அதற்குள் இருந்த எண்ணற்ற பூச்சிகள் வெளியே வந்தன. அவர் வயலில் விளைந்திருந்த பயிர்களை எல்லாம் ஒரு நொடிக்குள் தின்றுவிட்டு மறைந்தன அந்த பூச்சிகள். வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டார் அவர். முன்புறத்தில் இருந்த இரண்டாவது பூசணிக்காயை வெட்டினார். அதற்குள் இருந்த தீ வெளிப்பட்டது. அது அவரையும் அந்த மாளிகையும் ஒரு நொடிக்குள் சாம்பலாக்கியது. கொடிய பண்ணையாரும் ஒளிந்தார் என்று ஊர் மக்களே மகிழ்ந்து வெள்ளத்தில் ஆழ்ந்தனர். மூன்றாவது பூசணிக்காயை உடைக்க யாரும் முன்வரவே இல்லை. அதற்குள் பாம்பு, தேள், பூரான் என்ற எண்ணற்ற பூச்சிகள் இருப்பதாக பேசிக்கொண்டார்கள் அந்த ஊர் மக்கள். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கைனா நாம் யாரையுமே கெடுக்க நினைக்கக்கூடாது. இதுவே உண்மையான இந்த கதையின் கருப்பொருளாகும். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.